One and only semifinal மேட்ச்னே சொல்லலாம். VALIYANPATTY versus BOUNDARY LINE. So இந்த மேட்ச்சுக்கு ஏழு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் மட்டும் பவர் பிளே இருக்க போது. ஸோ வலியம்பட்டி எந்த ஒரு பெரிய பிளேயரையும் செட் பண்ணாமல் ரெண்டே ரெண்டு பேரை மட்டும் கூப்பிட்டு வச்சு விளாட்றாங்க. ஒரு உள்ள டோர்னமெண்டோட one and only semifinal match Valiyampatti versus Boundary Line.
இரும்பு மனிதர் என்று எல்லோராலும் அழைக்கப்படக்கூடிய தினேஷ்குமார் அவர்களும் சூர்யா அவர்களும் சிறப்பாக பணியாற்றுவார்கள் என்று நம்பிவிட்டோம்.
So இந்த மேட்ச்சுக்கு ஏழு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் மட்டும் பவர் பிளே இருக்க போது. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் இருக்கும்போது ஸ்டோக் மனோஜ், நான் ஸ்ட்ரைக்கில் சின்ராசு. டோர்னமெண்டோட one and only semifinal match Valiyampatti versus Boundary Line. So இந்த மேட்ச்சுக்கு ஏழு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் மட்டும் பவர் பிளேயாக இருக்க போது. பாப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஸோ வலியம்பட்டி எந்த ஒரு பெருசாக எந்த பிளேயருமே செட் பண்ணாமல் ரெண்டே ரெண்டு பிளேயர் மட்டும் கூப்பிட்டு வச்சு அவங்க ஒரு ஒரு ஸ்குவாடை அப்படியே வச்சு விளாட்றாங்க. நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. பாப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. உடனே மேட்ச்னா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது சின்ராசு, நான் ஸ்ட்ரைக்கில் மனோஜ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரேம் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் போட்டார். தெளிவாக கனெக்ட் ஆகல. மிட் ஆஃபில் நல்ல சேவ். இங்கே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்குமா பார்த்தா இல்லைங்க, ஒரு ரன் வரல, டாட் பாலாக மாறிடுச்சு.
நல்லதொரு தடுப்பு வலியாம்பட்டி களி
செகண்ட் ஒன் குயிக் ஒரு ரன் பால் கிரியேட் பண்ணி அடிச்சிருக்காரு. ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட நான்காகுமா?
பவர் பிளே தான் காரணமாக பவுண்டரியும் போயிருச்சுங்க இங்கே. ஸோ ரெண்டாவது பால்ல சந்தி பவுண்டரியை கொண்டு வராரு இங்கே சின்ராசு.
நான்கேதான். அதிரடி ஆட்ட நாயகன்
தேர்ட் ஒன் வர விட்டு அடிச்சிருக்காருங்க ஆஃப் சைடில். சான்ஸ் ஃபார் நல்ல சேவான்னு பார்த்தா மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. பவுண்டரிக்கான வாய்ப்பாக கண்டிப்பாக இருக்கும்.
தரமான பேட்ஸ்மேனுங்க.
பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி தான் சொல்லணும் இங்கே சின்ராசு பேட்லேருந்து.
போர் சென்ராஜ்
ஃபோர்த் ஒன் அகைன் ஸ்டெம்ப் லைனில் போட்டாரு. ஸ்டெம்பில் பட்டுருச்சு. விக்கெட் இருந்து வெளில போறாரு இங்கே சின்ராசு.
விக்கெட்டுங்க. அதிரடி ஆட்ட நாயகன் செட்டியார்பட்டியின் வேங்கை போல்டு என்ற முறையில் வெளியேறி கொண்டிருக்கிறார்.
சூப்பராக எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே பிரேம். ஃபர்ஸ்ட் ரெண்டு பால ஃபோராக விட்டுருந்தாலுமே அடுத்த பால விக்கெட்டை மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே. ஸோ நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேன் இங்கே பிரசன்னா வந்திருக்காரு. ரிமைனிங் ரெண்டு பால் இருக்கு. ஃபிஃப்த் ஒன் குயிக் ஒரு ரன்ங்க வர விட்டு அடிச்சிருக்காரு. மிடான்ல சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா இருக்குமா, தாண்டி போகுதான்னு பார்த்தா நல்ல சேவ்ங்க. சூப்பராக சேவ் பண்ணி போட்டிருக்காரு இங்கே பிள்ளையாரு. ஸோ இங்கே ஒரு ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும்.
நல்ல முயற்சி.
ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஸ்ட்ரைக்கில் ஸ்டோக் மனோஜ் ஏறி வந்தாரு. காலில் தான் பட்டிருக்கு. ஸோ எடுத்து எரியறதுக்குள்ள கண்டிப்பாக இங்கே குயிக்காக ஒரு ரன் ஓடி வந்துறாங்க. ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது இங்கே.
ஒரு ஓட்டம்.
ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி பத்து ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பவுண்டரி லைன். மேட்சுக்கான செகண்ட் பவர் பிளே ஓட போட பிள்ளையார் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போது Stoke Manoj. Second over first one quick ரன்ங்க சூப்பராக போட்டிருக்காரு. லைனுக்குள்ள டாட் பாலா மாறிடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் பாலே பாசிட்டிவாக டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே பிள்ளையார்.
நல்லதொரு பந்து வீச்சு வலியாம்பட்டி அணியினர்.
செகண்ட் ஒன் அகைன் குயிக்கர் ஒன்னே சொல்லலாம். லெஃப்டோட தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு, சான்ஸ் ஃபார் பவர் பிளே. அதன் காரணமாக இதுவும் கண்டிப்பாக பவுண்டரி போயிருந்தா நினைக்கிறேன். ஸ்டாப் ஆகி நின்றுச்சுங்க அந்த புல்லை. எடுத்து எரியறதுக்குள்ள இங்கே கண்டிப்பாக ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துருவாங்க.
கலியுகமைய துணையோடு
ரெண்டு ரன் மட்டும். தேர்ட் ஒன் சுச்சி திரும்புறாரு. சுச்சி திரும்புறாரு. ஸ்லோயர் ஒன்றா போட்டாரு. இதுவும் டாட் பாலா மாறிடுச்சு. சூப்பராக போட்டுட்டு இருக்காருன்னே சொல்லலாம் இங்கே பிள்ளையார். ஃபோர்த் ஒன் குயிக் ரன்ங்க எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா அங்கே ஒரு ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும். ரிமைனிங் ரெண்டு பால் இருக்கு. ஸ்ட்ரைக்ல இருக்க போகிறது Prasanna. Fifth one short pitch பாலுங்க திருப்பி விட்டுருக்காரு. கண்டிப்பாக பிகின் ஸ்டம்பில் பவுண்டரிக்கான சான்ஸாக இருக்குமான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்டரி அங்கே.
அருமை சித்தப்பா அடைக்கலம் நெடுஞ்சாலைத்துறை அவர்களுக்கு பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றது கிராமத்தின் சார்பாக.
ஸோ அஞ்சாவது பால்ல ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பிரசன்னா. ரிமைனிங் ஒரு பால் இருக்கு. என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். Second over last one ball Short pitch பாலுங்க, வர விட்டு அடிச்சிருக்காரு. பலார்னு ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா தாண்டி போகுமான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் பவுண்டரி கண்டிப்பாக கிளியர் பண்ணி போகும்.
பேட்டியா காட்டேரி எங்கடா பாக்குற பாருங்க, கொஞ்சம் இல்ல.
ஸோ லாஸ்ட் ரெண்டு பாலாக பவுண்டரியாக மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே பிரசன்னா. ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ரெண்டு ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி இருபத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே boundary line. So power play ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பவர் பிளே டீசெண்டாக யூஸ் பண்ணிக்கலாம் சொல்லலாம். மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட பிரேம் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது stroke Manoj. Third over first one வேலைக்கு வந்துச்சு, வர விட்டு அடிச்சிருக்காரு. ஸோ தெளிவாக கனெக்ட் ஆகல அப்படிங்கிறப்ப பவுலரே ஸ்டாப் பண்ணி கொடுத்துருவாரு. அங்கே சான்ஸ் ஃபார் டேரக்ட் ஹிட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லை, மிஸ் பண்ணிட்டாங்க, தாண்டி போயிருச்சு. அங்கேயே சேவ் பண்ணி கொடுக்குறாங்களா பார்த்தா அதுவும் மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இங்கே ஈஸியாக ரெண்டு ரன் கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும். செகண்ட் ஒன் குயிக் வருவாங்க. சூப்பராக சென்சிபிளாக ப்ளே பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அங்கே பிள்ளையார் இருக்காரு, கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே கண்டிப்பாக ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஸோ ரெவனிங்கன்னா நாலு பால் இருக்குது. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது பிரசன்னா. தேர்ட் ஒன் குயிக் வருவாங்க, வர விட்டு அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா தாண்டி போகுமான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் பவுண்டரி கிளியர் பண்ணி போகுமா? ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாங்க.
சரியான பில்டிங்கா VALIYANPATTY
நல்ல ஸ்டாப்புங்க இங்கே. குயிக்காக ஓடி வந்து அதுக்குள்ளே இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. இதுவும் தெளிவாக கனெக்ட் ஆகல, தரையோட தரையாக உருண்டு போகுது. லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துருவாங்க. நல்ல ரன்னிங் இங்கே.
காணி
ஃபிஃப்த் ஒன் வேலைக்கு வந்திருக்கு. பெரிய ஷாட் கனெக்ட் டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்குமா? சான்ஸ் ஃபார் மரத்தில் தான் பட்டிருக்கு. அப்படிங்கிறப்ப கிராண்டட் ஒன் கொடுத்துருவாங்க.
நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று.
Granted one. Third over last one ball. Full toss பாலுங்க. பால் கிரியேட் பண்ணி சூப்பர் ஆனாரே சொல்லுவாங்க. கண்டிப்பாக ஆறு போயிடும். பிகைண்ட் ஸ்டம்ப்ல மிகப்பெரிய ஆறு. ஸோ லாஸ்ட் பால் அவருக்கான பாலாக மாற்றி ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே பிரசன்னா.
தானப்பட்டி தானப்பட்டியம் கடந்தது ஆறு.
இதோட மூணு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. மூணு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. மூணு ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி முப்பத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பவுண்டரி லைன். ஸோ மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட காசி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது stroke Manoj. Fourth over first one stump லைனில் போட்டிருக்காரு. சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. ஸோ ஸ்டாப் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள கண்டிப்பாக இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும்.
அற்புதமாக செய்த பந்து
ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் பிரசன்னா. சுஜி திரும்பி கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாருங்க.
என்ன பாட்டிய நொறுக்கிறாயா பிரசன்னா.
சான்ஸ் ஃபார் பவுண்டரியா? பவுண்டரியும் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பவுண்டரி போயிடுச்சு. ரெண்டாவது பால்ல ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பிரசன்னா.
நான்கு. அப்பா நான்கு என்னப்பா?
ரிமைனிங் என்ன நாலு பால் இருக்கு. என்ன பண்றாருன்னு பார்ப்போம்.
நான்கு.
தேர்ட் ஒன் ஷார்ட் பீச் பாலுங்க. லெக் சைடில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமா?
இங்க வாரி அடிய
ஸ்டாப் பண்ணி கொடுக்குறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டாங்க.
அங்கே ஒரு ஃபீல்டிங்க இருந்த போதிலும் பிரசன்னாவுடைய வேகத்திற்கு
அதையும் தாண்டி கண்டிப்பாக பவுண்டரி போயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். போயிடுச்சு பவுண்டரி. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பிரசன்னா. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ரொம்ப ஷார்ட் பீச் பாலாக போட்டாரு. கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க.
இது ஒரு அகலப்பந்து.
White ball. Next one ball. சூச்சி திரும்புறாருங்க. தெளிவாக கனெக்ட் ஆகல, டாட் பாலாக மாறிடுச்சு. ரிமைனிங் நான் ரெண்டு பால் இருக்கு. என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஃபிஃப்த் ஒன் வர விட்டு அடிச்சிருக்காரு. மிட் ஆஃப்லே நல்ல சேவாக இருக்கும்.
அற்புதமாக கட் செய்த பந்து ஆஃப் சைட்ல.
அங்கே நல்ல சேவுங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
அஞ்ச வாரியா துருவ
ரிமைனிங் ஒரு பால் இருக்குது. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது stroke Manoj. Fourth over last one ball. வேலைக்கு வந்துச்சுங்க. கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் போன பால் fourth one ball.
அடிச்சிருக்காருங்க, வார விட்டு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமா? அங்கே ஒரு ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறாரான்னு பார்த்தா வேகமா ஓடி வந்து ஸ்டாப் பண்ணி கொடுக்குறாரு.
சூப்பர் ஃபீல்டிங்குங்க.
இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கம்ஃபர்டபுளாகவே ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். ஸோ இந்த ரெண்டு ரனோட நாலு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
நாலு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. நாலு ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி நாற்பத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க பவுண்டரி லைன். ஸோ மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட காமராஜ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்க பொறுத்து Prasanna. Fifth over first one. பெரிய ஷாட்டுக்கான ட்ரைங்க. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா இல்லை, குத்தி மரத்தில் அடிச்சிருச்சு. சான்ஸ் ஃபார் கிராண்டர் டூ தான் கொடுத்துருக்காங்க.
நிர்ணயிக்கப்பட்ட இரண்டு.
செகண்ட் ஒன் சூச்சி திரும்புறாருங்க. குயிக்கர் ஒன்னே சொல்லலாம், டாட் பால மாறிடுச்சு.
நல்லதொரு பந்து வீச்சு,
தேர்ட் ஒன் குயிக்கர் ஒன்ங்க. சூப்பராக போட்டார் ஏக்கிங் லென்த்தில். அதையும் கணிச்சு அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக உருண்டு போகுது லெக் சைடில்.
அருமையான ஒரு பந்து வீச்சியா.
ஸோ வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்குள்ளே இங்கே கண்டிப்பாக ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துருவாங்க. நல்ல ரெடிக்கிங்க.
இங்க வாரியா துரோவ.
ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக தாண்டி போகும் தான் நினைக்கிறேன்.
அடித்தால் அடி, இடித்தால் இடி, வேப்ப மரம் தான் இலக்கு பிரசன்னாவுக்கு.
வெளில தான் போய் விழுந்திருக்கு. ஸோ நாலாவது பால்ல ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பிரசன்னா. ரெண்டு பால் இருக்கு. ஃபிஃப்த் ஒன் அகைன் வர விட்டு அடிச்சிருக்காரு. டாப் வச்சுங்க, சரியான ஹைட்டு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாங்களாம் பார்ப்போம். ஸோ கேட்சுக்கு வர முடியாதா? கேட்சுக்கு ட்ரை பண்ணாங்க, ஆனால் எடுக்க முடியல. ஒன் பவுன்ஸில் நல்ல சேவ். இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துட்டாங்க.
செவ்வாய் கிரகத்துக்கே போயிட்டு வந்துருச்சு.
ரெண்டு ரன் மட்டும். ஸோ ரிமைனிங் ஒரு பால் இருக்கு. என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
இரண்டு ஓட்டங்கள்.
ஃபிஃப்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால். ஸ்லோ ஆயிர் ஒன்ங்க. கணிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயின்னு தான் நினைக்கிறேன்.
நொறுக்கி எடுக்கிறாயா பிரசன்னா, தடம் பதிக்கிறான்.
போயிருச்சு. ஆறே கொடுத்துருக்காங்க. ஃப்ளாட்டாக ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு லாஸ்ட் பால்ல. ஸோ இதோட அஞ்சு அஞ்சு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு விக்கெட் மட்டுமே.
அஞ்சு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அஞ்சு ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி அறுபத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பவுண்டரி லைன். மேட்சுக்கான சிக்ஸ்த் ஓவர் போட பிள்ளையார் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவருக்கு ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது Stoke Manoj. Sixth over first one. Slow வந்து குயிக்காக போட்டார். இதையும் எடுத்து அடிச்சிருக்காரு. சரியான ஷாட்னே சொல்லலாம். கண்டிப்பாக வெளில போய் விழுங்க, சந்தேகமே இல்லை.
ஐயோ, காலங்கள் மாறலாம், இந்த காட்சிகள் மாறாது.
மிகப்பெரிய ஆறு. ஸோ முதல் பாலே ஆறு அடிச்சு வார்ம் welcome பண்றாரு இங்கே Stoke Manoj.
Stoke
Second one shuffle பண்ணி ஃபுல் டாஸ் டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா எடுக்கலைங்க, மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்டோக் மனோஜுக்கு ஒரு லைஃப் கிடைக்கிறேன்னு சொல்லலாம். அதை யூஸ் பண்ணி கண்டிப்பாக இங்கே குயிக்காக ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. அங்கேயும் ஸ்டாப் பண்ணல. ரெண்டாவது ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லை. ஸோ லைஃப் கிடைக்குங்க தான் சொல்லலாம். யூஸ் பண்ணுவார் கண்டிப்பாக. பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு.
ஸ்டோக்கு மனோஜுக்கு கிடைத்த
ரிமைனிங் நாலு பால் இருக்குது. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Prasanna. Third one again quick ஒரு ரனுங்க. சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. லெக் சைடில் தரையோட தரையாக உருண்டு போகுது.
நல்லதொரு பந்து வீச்சு.
ஸோ கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணுறதுக்குள்ளே இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் ஷஃபிள் பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை செம்ப கழட்டிட்டா இருக்காங்க.
கிளீன் போட்டியா, சரியான பந்து வீச்சுங்க.
சூப்பராக போட்டு கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும் பிள்ளையார். இது வரைக்கும் செட்டில்டு பேட்ஸ்மேன் நல்லா விளையாண்டு இருந்தா ஸ்டோக் மனோஜ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. அலக் நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேன் இங்கே முள்ளங்குறிச்சி நவீன் வந்திருக்காரு.
சேனல் நிறுவனர் ஜெயராமன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக
ரிமைனிங்னா ரெண்டு பால் இருக்கு. என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஃபிஃப்த் ஒன் ஸ்லோயர் ஒன்ங்க எடுத்து அடிச்சிட்டார். ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்ல சான்ஸ் ஃபார் தாண்டி போகும் தான் நினைக்கிறேன். கிளியர் கிட்டுங்க, வெளில போய் விழுந்துருச்சு.
அடித்தால் அடி இல்ல இடி.
சந்திச்ச முதல் பாலே ஆறோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே முள்ளங்குறிச்சி நவீன்.
சிவப்பு கலர் டி ஷர்ட் என்ன அடிங்க.
ரிமைனிங் ஒரு பால் இருக்கு. என்ன பண்றாரு பார்ப்போம்.
Sixth over last one ball. Suchi திரும்பி கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாருங்க. ஸோ கண்டிப்பாக குத்துனா பவுண்டரி, அதன் காரணமாக கண்டிப்பாக பிகின் ஸ்டம்பில் பவுண்டரி போயிடும்.
சரியான பிளேயரியா. என்னப்பா பாண்டு நான்கு தரமான நான்கு இரண்டு விக்கெட் எண்பத்தி நாலு.
ஸோ போன பால் ஆறு, இந்த பால் ரெண்டே பால்ல பத்து ரன் கொண்டு வந்துட்டாரு. ஸோ இதோட ஆறு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஆறு ஓவருக்கு ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி எண்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே boundary line. So huge one target நோக்கி எடுத்துட்டு போறாங்கன்னே சொல்லலாம்.
அந்த அம்பேர் பால் வாங்க, பால் பால் தண்ணி வந்து இருக்கு.
ரெவன்யூ ஒரு பா ஒரு ஓவர் இருக்க வெளியில என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போல ஒரு யங்ஸ்டர் வந்திருக்காரு, வேலு ஸ்ட்ரைக்ல Prasanna.
ஆறு ஓவருக்குப்பா.
Last over first one side ஆம்லேருந்து போட்டிருக்காரு, வளைச்சு அடிச்சிருக்காரு. லெக் சைடில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா பவுண்டரியும் போயிருச்சுங்க.
வேற இடி பிரசன்னா இடி மாதிரி இடிக்கிறாயா தம்பி.
ஸோ முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே Prasanna. Second one again no பாலுங்க, டேரெக்டாக நோ பால் கொடுத்துருவாங்க, அதில் எந்த சந்தேகமும் இருக்காது.
பாத்து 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 மச்சான்.
அதை யூஸ் பண்ணி இங்கே குயிக்காக ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு run plus no ball. So அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Mullakurichi Naveen.
ஃப்ரீ no Ball.
Free hit ball again உடம்புல தாங்க பட்டிருக்கு. ஃப்ரீ ஹிட்டை சேவ் பண்ணி கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும்.
தரமான பந்து வீசியா
இங்கே ரன் அவுட்டாக மாறிடுச்சா, சான்ஸ் ஃபார் ரன் அவுட் கொடுத்துட்டாங்க. ஸோ ரன் அவுட்டில் பிரசன்னா அவரோட விக்கெட் இங்கே பறி.
விக்கெட்.
நியூ பேட்ஸ்மேன் இங்கே துரை வந்திருக்காரு. ரிமைனிங் நாலு பால் இருக்கு, என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். தேர்ட் ஒன் சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாருங்க.
இங்க என்ன பேட்ஸ்மேன் பவுண்டரியில இருக்கிற எல்லாருமே அடிக்கிறாங்கயா.
சூப்பராக அடிச்சிருக்காரு. பவுண்டரி தான் சொல்லணும். சந்திச்சு முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு. ஃபோர்த் ஒன் அகைன் சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ணி கொடுத்துறாரு. இது கண்டிப்பா ஆறா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆடாடாடாடாடாடா காலங்கள் மாறலாம், இந்த காட்சிகள் என்னைக்குமே மாறாத காலம் நிக்க மாட்டீங்களா?
வெளில போய் விழுந்திருக்கு. ஸோ போன பால் நாலு, இந்த பால் ஆறுன்னு ரெண்டே பால்ல சுச்சி திரும்பியே பத்து ரன்னை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு.
ஆறு அப்பா
ரெவன்யூ ரெண்டு பால் இருக்கு, என்ன பண்றாரு பார்ப்போம். இங்க துரை ஃபிஃப்த் ஒன் அகைன் சுச்சி திரும்பினாரு, உடம்புல தான் பட்டிருக்கு.
செஞ்சுரிப்பா, ஒண்ணும் பண்ண முடியல. தரமான பந்து வீச்சா VALIYANPATTY.
இதை டாட் பால போட்டு கொடுத்துருக்காரு இங்க வேலு. ரிமைனிங் ஒரு பால் இருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட last one ball short pitch பாலுங்க, வளைச்சு அடிச்சிருக்காரு மிடானில். சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா அங்கே ஒரு ஃபீல்டர் நல்ல ஸ்டாப்பு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். ஸோ ஒன்று ரெண்டாவது ரன்கான புஷ் ஓடி வந்துருவாங்க கண்டிப்பாக ரெண்டு ரனோட. ஸோ இந்த ரெண்டு ரனோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது.
இரண்டு இரண்டு
இங்கே ஏழு ஓவருக்கு மூணு விக்கெட் லாஸ் பண்ணி நூற்றி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பவுண்டரி லைன். நூற்றி ரெண்டு டார்கெட் ஃபார் VALIYANPATTY. ஸோ நூற்றி ரெண்டு டார்கெட் அப்படிங்கிறப்ப ஓப்பனிங் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது தாஸ், நான் ஸ்ட்ரைக்கில் ராமராஜ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண குரு வந்திருக்காரு. ஸோ நூற்றி ரெண்டு ஹியூஜ் ஒன் டார்கெட்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Guru. First over first one quick ஒரு ரன்ங்க. பால் கிரியேட் பண்ணி ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்ல ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே குணால் இருக்காரு, நல்ல ஸ்டாப். இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும், ஒரு ரன் மட்டும். Second one full toss ball, chance for பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா வார்ப்ளே அதன் காரணமாக முதல் பவுண்டரியே முதல் சந்திச்சு முதல் பாலே பவுண்ட் பண்ணி கொடுக்க கொண்டு வராரு இங்கே Ramaraj. Third one again short pitch ball, இதுவும் தெளிவாக கனெக்ட் ஆகல. லெக் சைடில் நல்ல ஸ்டாப் இங்கே. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா டாட் பாலாக மாறிடுச்சுங்க. ஃபோர்த் ஒன் ஃபுல் டாஸ் பாலுங்க, பால் கிரியேட் பண்ணி ஆடினாரு மிடானில். சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக தான் இருக்குமான்னு பார்த்தா நல்ல சேவ். இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும், ஒரு ரன் மட்டும். ரிமைனிங் என்ன ஒரு பால் இருக்குது, ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Das. First over last one ball quicker ஒன்ங்க, top வச்சு சரியான ஹைட்டு போயிருக்கு. கண்டிப்பாக கேட்சை பிடிச்சா மேட்ச்சில் கண்டிப்பாக மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா நல்ல டேக் இங்கே சூப்பராக பிடிச்சி கொடுத்துருக்காரு இங்கே யங்ஸ்டர் முத்து.
கேட்ச்
ஸோ தாஸோட விக்கெட் இங்கே பறி போகுது. அதோட முதல் ஓவரும் கம்ப்ளீட் ஆகுது இங்கே.
விக்கெட்
சாரிங்க, ஃபர்ஸ்ட் ஓவரில் இன்னும் ரிமைனிங் ஒரு பால் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேன் இங்கே வரப்போகுது பிள்ளையார்.
ஐநூறு ரூபாய்.
First over last one ball குயிக் ரன்ங்க சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. டாட் பால் மாறிடுச்சு. ஸோ இந்த டாட் பாலோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
சிறப்பு பரிசாக வழங்குவார்.
ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வலியம்பட்டி. ஸோ மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட பூதலூர் விக்கி வந்திருக்காரு.
ஐநூறு சிறப்பு பரிசு வழங்குவார்.
ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது. போன பால் கவர் பண்ண முடியல. ஸோ போன பால் ராமராஜ் அவரோட விக்கெட் வந்து வெளில போயிட்டாரு. பாயிண்ட்லேயே கேட்ச் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக வர போகிறது ஆனந்த். செகண்ட் ஒன் காலுக்குள்ளே கொண்டாந்து சொருகி இருக்காரு. எடுத்து அடிச்சிருக்காரு லெக் சைடில். சான்ஸ் ஃபார் நல்ல சேவ். இங்கே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பு மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஸோ ரிமைனிங் நாலு பால் இருக்கு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது யங்ஸ்டர் பிள்ளையார். தேர்ட் ஒன் மறிச்சு வந்திருக்காருங்க. ஸ்லோயர் ஒன்னே சொல்லலாம்.
அருமையான ஒரு பந்து வீச்சு, அகல பந்து,
ஒயிட் தான் கண்டிப்பாக கொடுப்பாங்க. விலகி வந்தனால ஒயிட் பால். போன பால் ஒரு தேர்ட் ஒன் ரீபால் விலகி வந்து அடிச்சிருக்காரு. இதுவும் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டில் போயிருக்கு.
அருமையான ஒரு அடி.
குணால் அங்கே இருக்காரு.
அங்கே தடுப்பாளரால்
ஸ்டாப் பண்ணி கொடுக்குறாருன்னு பார்த்தா அவரை தாண்டிருச்சு. பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா பவுண்டரியும் போயிருச்சுங்க.
தடுக்க முடியவில்லை. Four.
Fourth one short pitch பாலுங்க. பால் கிரியேட் பண்ணி அடிச்சிருக்காரு.
ஆகா,
சான்ஸ் ஃபார் டிராவல் ஆகல. கண்டிப்பாக இங்கே மரத்தில் தான் படும்னு நினைக்கிறேன். ஸோ குத்தி பவுண்டரியே போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன ஆச்சு?
செக் பண்ணிட்டு பவுண்டரி கொடுத்துருக்காங்க.
ஃபோர்.
ஃபிஃப்த் ஒன் குயிக் ரன்ங்க சூப்பராக போட்டு கொடுத்தாரு. டாட் பால் மாறிடுச்சு. ரிமைனிங் ஒரு பால் இருக்கு.
ஆக அருமையான ஒரு பந்து வீச்சு.
ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பிளேயர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். Second over last one ball. Slow உங்க பால் கிரியேட் பண்ணி அடிச்சிருக்காரு.
ஆடியா
சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா இதுவும் மரத்தில் தான் பட்டிருக்கு. செக் பண்ணி கிராண்டா டூ கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ இந்த ரெண்டு ரனோட ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
சார், பால் பால் கொடுங்கப்பா, பால் பால்.
ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ரெண்டு ஓவருக்கு ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே VALIYANPATTY. மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட மணி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது Anand. Third over first one வேலைக்கு வந்துச்சுங்க. சான்ஸ் ஃபார் ஒயிட் கொடுத்துருவாங்க. ஒயிடு கிராண்டட்ல பவுண்டரி போதான்னு பார்த்தா ரெண்டு ரன்னு தண்ணியில் பட்டனால ஒயிடு ப்ளஸ் ரெண்டு.
அகல பந்து,
போன பால் ரெண்டு first one ball. Full toss ball தெளிவாக கனெக்ட் ஆகல. லெக் சைடில் தரையோட தரையாக உருண்டு போய்கிட்டு இருக்கு.
எங்கே அடி, என்ன ஆச்சு?
சான்ஸ் ஃபார் வந்து சேவ் பண்ணுறதுக்குள்ள இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாக ஓடி வருவாங்களா பார்த்தா ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும்.
சிறந்த தடுப்பாளர் இருவருக்குள்
ஒரு ரன் மட்டும். ஸோ ரிமைனிங்னா அஞ்சு பால் இருக்குது. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது பிள்ளையார். செகண்ட் ஒன் லோயர் கரா போட்டாருங்க. ஸோ கீப்பர் மிஸ் பண்ணால் குரு நல்ல ஸ்டாப் பேக்கப் ஃபீல்டரா இங்கே டாட் பாலாக மாறிடுச்சு.
நல்லதொரு முயற்சி இருந்த போதிலும்
Third one again quick ரன்ங்க. Straight to straight அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் வெளில தான் போய் விழுன்னு நினைக்கிறேன்.
அடித்தால் அடி, இடித்தால் இடி.
கிளியர் ஹிட்டுங்க. வெளில தான் போய் விழுந்திருக்கு. லைனுக்கு மேலே போயிருக்கு.
சிக்ஸியா?
முதலார பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பிள்ளையார்.
சிக்ஸுங்க.
ரெண்டு பவுண்டரியை தொடர்ந்து அதுக்கப்புறம் ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு.
ஓகே, இருநூறு சிறப்பு பரிசு.
ஃபோர்த் ஒன் சுச்சி திரும்புறாரு. குயிக் ஒன்னா சூப்பராக போட்டு கொடுத்தாரு. டாட் பால் தான் சொல்லணும்.
சிறந்த தடுப்பாளருக்கான பரிசு தேர்வு செய்யப்பட்டு விட்டார்.
ஸோ போன பால் ஆறு அடிச்சிருந்தாலும் இந்த பால் டாட் பால் போட்டு கம்பேக் கொடுத்துருக்காரு இங்கே மணி.
இருபத்தி ஆறாம் நம்பர்.
ரிமைனிங்னா ரெண்டு பால் இருக்கு. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஃபிஃப்த் ஒன் மறிச்சு வந்து பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அங்கே தான் இருக்கு. முள்ளக்குறிச்சி நவீன் நல்ல சேவுங்க.
நல்ல முயற்சி.
டாட் பாலாக மாறிடுச்சு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே மணி. ரிமைனிங்னா ஒரு பால் இருக்கு. Third over last one ball. Low full டாஸாக வந்துச்சு. இதுவும் தெளிவாக கனெக்ட் ஆகல. லாங் ஆனில் தரையோட தெரிய உருண்டு போகுது. அங்கே நல்ல சேவ் குணால். இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். ஸோ இந்த ஒரு ரனோட மூணு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. மூணு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. மூணு ஓவருக்கு ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி இருபத்தி ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வலியம்பட்டி. ஸோ மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட அம்மான் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Pillaiyar. Fourth over first one ஸோ ஸ்கூப்புக்கான ஒரு ட்ரைங்க தெளிவாக போட்டார். உடம்புல தான் போட்டிருக்கு, டாட் பாலாக மாறிடுச்சு. செகண்ட் ஒன் அகைன் ஸ்டே யார்கரா போட்டார், ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் ஏந்தி விட்டாரு. இதுவும் வெளில போய் விழுந்திருக்கு.
என்ன பிளேயரியா, நொறுக்கிறாரியா, நொறுக்கி அடிக்கிறாங்க.
ரெண்டாவது பால்ல ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு. ஸோ பிளேயருக்கான ரெண்டாவது ஆறுனே சொல்லலாம். அது ரெண்டு பவுண்டரி ரெண்டு ஆறை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு.
நானுமே உறுதி பிடிச்சாச்சு.
சூப்பராக விளையாண்டுட்டு இருக்காரு இது வரைக்குமே.
தொடர்ந்து
தேர்ட் ஒன் அகைன் சைட் ஆம்ல போட்டாரு, எடுத்து அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்ல சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா இருக்குமான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க, சூப்பராக பிடிச்சி கொடுத்துருக்காங்க.
அருமையான ஒரு கேட்ச் ஸ்டூட்.
ஸோ போன பால் ஆறு அடிச்சிருந்தாலும் இந்த பால் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க தான் சொல்லணும். இங்கே அம்மான் பிள்ளையார் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
அந்த நாற்பத்தி ஒன்பது
ஸோ நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேன் வந்திருக்காரு இங்கே பிரேம் வந்திருக்காரு. அம்மானோட நெக்ஸ்ட் ஒன் சைடு அம்ல போட்டார், உடம்புல தாங்க போட்டிருக்கு. குயிக்கர் ஒன்னே சொல்லலாம், டாட் பாலை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு. ஃபிஃப்த் ஒன் அகைன் குயிக்கர் ஒன்ங்க சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. ஏக்கிங் லென்த்தில் இதுவும் டாட் பாலை மாட்டி இருக்கு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு. ரிமைனிங் ஒரு பால் இருக்கு, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இங்கே Prem Prem fourth last one ball சூப்பராக போட்டாருங்க. ஸோ கடைசி நாலு பாலாக சூப்பராக போட்டு கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லுவாங்க.
நல்லது ஒரு பந்து வீச்சு. அந்த வீரரை பாராட்டி சிக்ஸர்ஸ் வீரரை பாராட்டி தோரங்குலைப்பட்டி அருமை மாப்பிள்ளை மகேஸ்வரன்.
அம்மா டாட் பாலாவே மாறிடுச்சு. இதோட நாலு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. நாலு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. நாலு ஓவருக்கு மூணு விக்கெட் லாஸ் பண்ணி முப்பத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே VALIYANPATTY. மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட சுதன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது Anand. Fifth over first one quicker ஒன்ங்க, no ball கொடுத்துருக்காங்க இங்கே. Step no. So அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இங்கே ஆனந்த் ஃப்ரீ ஹிட் பால், இலவச பந்து விலகி வந்துச்சு. இதுவும் கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க.
இது ஒரு அகலப்பந்து.
Wide ball, free hit continue ஆகும். ஃப்ரீ ஹிட் பால், இலவச பந்து. ஸ்லோயர் ஒன் தெளிவாக கனெக்ட் ஆகலை. லாங் ஆனில் தரையோட தரையாக உருண்டு போகுது. பவுண்டரிக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல ஸ்டாப்புங்க, சூப்பராக பிடிச்சி கொடுத்துருக்காங்க.
வாரியா ஸ்டூடெண்ட் நொறுக்கிறாயா. டீக்கிழமை மண்ணுக்காக மக்களுக்காக சரியான ஃபீல்டிங்கா.
இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும். செகண்ட் ஒன்
சற்று நேரத்தில்
ஸ்லோ யாருக்கரா வந்துச்சு, எடுத்து அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்ல இதுவும் கிளியர் கிட்டு வெளில போய் விழுந்துருக்குங்க.
யாயோ என்ன பிளேயருங்க, சரியான பிளேயரியா.
ஸோ ஆனந்த் பதிவு பண்ணிட்டா முதல் ஆறுனே சொல்லலாம், சூப்பராக அடிச்சு கொடுத்துருக்காரு.
என்ன
தேர்ட் ஒன் அகைன் குயிக்கர் ஒன்னே சொல்லலாம். லோ கெப்டா போட்டு உருண்டே வந்துச்சுன்னு சொல்லலாம். டாட் பாலா மாறிடுச்சு.
ராஜாங்கம் அவர்களை வருக வருகின்ற
ஃபோர்த் ஒன் வர விட்டு அடிச்சிருக்காரு லெக் சைடில். நல்லா ஸ்டாப்பான்னு பார்த்தா ஃபீல்டை தாண்டிடுச்சு. அப்படிங்கிறப்ப அங்கே பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமா?
வாரியா ஸ்டூடெண்ட் நெருப்பு மாதிரி இருக்கான்.
யாருமே இல்லை, பவுண்டரியும் போயிடுச்சுங்க.
நான்கு தரமான பேட்டிங்கை இறக்கிருக்காங்க.
ஸோ அனதரம் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ஆனந்த். ஃபிஃப்த் ஒன் மாறிச்சு வந்து பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. இதுவும் லெக் சைடில் தான் போயிருக்கு.
பேட்டை என்ன இது மட்டார் பட்டார் தான்.
அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ரிமைனிங் ஒரு பால் இருக்குது. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Prem. Fifth over last one ball உள்ள விழுந்த பால்னே சொல்லலாம். லெக் சைடுக்கு சுற்றிட்டாரு, அதனால டாட் பாலா மாறிடுச்சு.
நல்லது ஒரு பந்து வீச்சு.
ஸோ இந்த டாட் பாலோட அஞ்சு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே அஞ்சு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
ஐம்பது தரமான பேட்டிங்
அஞ்சு ஓவருக்கு மூணு விக்கெட் லாஸ் பண்ணி ஐம்பது ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ ஓவருக்கு பத்து ரன் ரேட்டில் எடுத்துட்டு போறாங்கன்னே சொல்லலாம். இங்கே VALIYANPATTY இருக்க ரெண்டு ஓவருக்கு ஐம்பத்தி மூணு ரன் அடிக்கணும். பாப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. லெக் சைடில் பிகின் ஸ்டம்பில் ஓடி வந்துடும். கண்டிப்பாக கிராண்டட் டூ கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். Chance for check granted two.
எல்லாம் ஆவலுடன்
துரையோட செகண்ட் ஒன் லோ யார்க்கரா வந்துச்சு. பால் கிளியர் பண்ணி லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு.
அடியால இடியாது.
சான்ஸ் ஃபார் அங்கே முத்து இருக்காரு, ஸ்டாப் பண்ணி கொடுத்துருவாரு. இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துருவாங்க.
தரமான பேட்டிங்க.
ரெண்டு ரன் மட்டும்.
அதிரடி ஆனந்த்.
தேர்ட் ஒன் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காருங்க. ஒரு ஸ்லோயர் ஒன்னே சொல்லலாம்.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
உடம்புல தான் போட்டிருக்கு. இது டாட் பாலாக மாறிடுச்சு. ரிமைனிங் இன்னும் மூணு பால் இருக்கு. என்ன பண்ணுறாரு பார்ப்போம் இங்கே ஆனந்த்.
இருபத்தி ஆறாம் நம்பர் அருமையான ஒரு பந்து.
ஃபோர்த் ஒன் சுச்சி திரும்புறாரு. டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கீப்பரே கேட்சை கலெக்ட் பண்ணுறாருன்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் மிஸ் பண்ணிட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே சேவ் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ரிமைனிங் ரெண்டு பால் இருக்கும். ஸ்டே ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது பிரேம். ஃபிஃப்த் ஒன் பெரிய ஷாட்டு கனெக்ட். இதுவும் உடம்புல தான் போட்டிருக்கு. இதுவும் டாட் பாலாக மாறிடுச்சு.
அருமையான ஒரு பந்து வீச்சியா.
Sixth over last one ball. இதுவும் பெரிய ஷாட்டு கனெக்ட் ஆகியாச்சு.
நல்ல ஒரு பந்து வீச்சுங்க.
இதுவும் டாட் பாலாக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே துரை. ஸோ இதோட ஆறு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஆறு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே VALIYANPATTY. மேட்ச் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம்.
அருமையான ஒரு பந்து வீச்சாளர் ஸ்டூ என்று அழைக்கப்படுபவர்.
பவுண்டரி லைன் இங்கே மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போட இங்கே முத்து வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது Anand. Last over first one திருகல் பந்து வர விட்டு அடிச்சிருக்காரு லெக் சைடில். கண்டிப்பாக பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா மரத்தில் தான் பட்டிருக்கு.
பல பவுண்டரி லைனுக்காக
கிராண்டர் ஒன் தான் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் ஸ்டெம்ப்லேயே கொண்டாந்து போட்டிருக்காருங்க.
கிளீன் போல்டுங்க.
ஸ்லோயர் ஒன்னே சொல்லலாம். சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே முத்து.
யாயோ முத்து பந்து வீச்சு நெருப்ப கக்குது.
சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ ஆனந்தோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேன் இங்கே காசி வந்திருக்காரு. எங்கன்னா நாலு பால் இருக்கு. தேர்ட் ஒன் திருகல் பந்து சூப்பராக போட்டு கொடுத்தாரு. இதுவும் ஸ்லோயர் ஒன்னே சொல்லலாம். டாட் பாலாக மாறிடுச்சு. ரிமைனிங் மூணு பால் இருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு ஆரம்பிக்கின்றோம்.
என்ன பண்ணுறாரு பார்ப்போம் இங்கே காசி. ஃபோர்த் ஒன் மறிச்சு போய் அடிச்சிருக்காருங்க. பெரிய ஷாட்டு. சான்ஸ் ஃபார் ஆறுக்கான வாய்ப்பா இருக்குமா?
அடினா அடி, இதாயா அடி,
வெளில போய் விழுவுதான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸ்ல பவுண்டரி கிளியர் பண்ணி போயிருச்சு.
சரியான அடியா.
பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே காசி. ஃபிஃப்த் ஒன் அகைன் திருகல் பந்து. சான்ஸ் ஃபார் இங்கே கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கேட்சை பிடிக்கிறாங்கன்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுப்பாங்க. நல்ல சேவிங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும்.
நல்லதொரு தடுப்பு.
ஒரு ரன் மட்டும்.
அருமை தம்பி
Last one ball top edge பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தான்.
நறுக்கடா.
ஹைட்டு தான் போயிருக்கு. கேட்சை கண்டிப்பாக பிடிப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். பிடிக்கிறாங்களா பார்த்தா நல்ல டேக்கன் இங்கே குணால்.
அங்கே நொறுக்கிட்டார் மஞ்சள் டிஷர்ட்.
ஸோ இதோட இந்த மேட்ச் வின் பண்ணுறாங்க பவுண்டரி லைன்.
நல்லதொரு கேட்ச் இருந்த போது பரவாயில்ல, நல்லதொரு முயற்சி. புகைப்பட நிகழ்வில் பங்கு பெறுமாறு உங்களை எல்லாம் அன்புடன் வேண்டி விரும்பி அழைக்கின்றோம்.
தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் டிவிஷன் பிளேயர் என்ன டிவிஷன் பிளேயர்லாம் இறக்கிருக்காங்க.
டேய் டேய் இவங்க.
அந்த சூடுல வந்து போட்டது தெரியுமா தெரியாதா? அப்புறம் இல்லாட்டி எதுக்கு வந்தாரு? இல்லாட்டி இங்கே தான் போறது.
அந்த சூடுல வந்து போட்டது தெரியுமா தெரியாதா? அப்புறம் இல்லாட்டி எதுக்கு வந்தாரு? இல்லாட்டி இங்கே தான் போறது.